வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படி எதிரில் தாங்க இருக்குது. நம்ம கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த கட்டணமும் இல்லைங்க. எங்களுக்கு உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகம், யாருக்கு வரன் பார்க்குறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ ஜாதகம் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா, நீங்கள் அனுப்பின உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் ஆப் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து ஆணுக்கு ஆணுக்காக இருந்தாலும் பொண்ணுக்காக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு ஏஜ் வைஸ் ஃபில்டர் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாமுங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு தகுதியான ஜாதகம் இங்கே பொருத்தம் பார்த்து நாங்கள் செப்பரேட்டாகவும் அனுப்பிச்சி விடுவோங்க. உங்களுடைய ஜாதகம் வந்து இங்கே யார் பிரிண்ட்டு போட்டு கொடுக்க சொன்னாலும் அதை வந்து நாங்கள் பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய நோக்கம் வந்து ஒரு திருமணம் வந்து விரைவில் நடக்கணுங்கிறது தான் எங்கள் நோக்கம். கண்டிப்பாக அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக எங்கள்கிட்ட வந்து உங்களுடைய ஜாதகம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி எங்கள் மேட்ரிமோனி நீங்கள் ஒரு அட்மின் ஆகிக்கோங்க. அது இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் செப்பரேட்டாக உங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி பொண்ணுங்களுக்காக இருந்தாலும் பசங்களுக்காக இருந்தாலும் ஜாதகம் வந்து ரெகுலராக வந்துட்ருக்கும். கண்டிப்பாக அதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம்ங்க ஜாதகம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஜாதகங்களும் எங்கள்கிட்ட வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நமக்கு வடக்கேரியாவில் தாங்க அதிகமாக ஜாதகம் வந்து இருக்கு வந்துட்டுருக்குதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அங்கே இங்கே, ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் கூட எங்களுக்கு ஜாதகம் வந்து அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. எங்கள் ஓனர் பார்த்திங்க அப்படின்னா கொங் தென்னிந்திய அளவில் கொங்கு சமுதாய அமைப்பில் வந்து பொருளாளராக இருக்காங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். எங்கள் மேட்ரிமோனியை பற்றிய டீட்டெயில் இருக்குங்க. யூடியூப்லேயே அடித்து பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் யாருக்கு வரேன்னு பார்க்குறீங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் பூரா எங்களுக்கு சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ணுற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. அது இல்லாமல் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்து.